இன்னைக்கு நம்ம ரிஷி மகான் வாழ்க்கை வரலாறுல பார்க்கக்கூடிய ரிஷி மகான் வந்து நந்தீஸ்வர ரிஷி மகான். நந்தீஸ்வர ரிஷிமகானுடைய அவதார நோக்கம் என்ன, அவதார நோக்கத்தின் பொருள் என்னன்னு சொன்னால், குலதெய்வ வழிபாடு மானிட சட்டையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு கிடைத்து அதன் மூலியமா கடைக்கோடி மானிட சட்டையில் இருக்கக்கூடிய மகனுக்கு கூட தெய்வீகத்தினுடைய நிலை வந்து போய் சென்றடையணும். அதன் மூலியமாக அவனுடைய வாழ்வியலை வந்து செம்மைப்படுத்தி சிறப்பான முறையில் அவன் செயல்பட்டு சித்தாந்தத்தை பிடிச்சு பிறவாம நிலைக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காண்டி அவதாரத்துக்கு வந்தவர் தான் ஆதிசிவனார் கூட்டில் ஆதிசிவனாருடைய ஆத்மலிங்கத்தில் இருந்து அவதாரத்துக்கு வந்து சில ரிஷி மகான்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். சுந்தர ரிஷி மகான், திருமூல ரிஷிமகானோட சேர்த்து நந்தீஸ்வர ரிஷி மகான் முதல் முதல்ல அவதாரங்களாகிய பொட்டல்ஞானி ரிஷிமகான், ஆதி சிவசங்கர பாண்டிய உலக ரிஷிமகான், தன்னத்துக்காளி அம்பாள், அக்னி மகா ஈஸ்வரி அம்பாள், ஆனந்த நாயகி அம்பாள் ஆகிய இந்த அவதாரங்கள் அவதாரத்துக்கு வந்த பிற்பாடு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவதாரத்துக்கு வந்த ரிஷி மகான்கிற நிலையில கூட்டிலிருந்து வெடிச்சு செதறி ஆதிசிவனாருடைய ஆத்மலிங்கத்தில் இருந்து அணுத்துகளாக வெடிச்சு செதறி ஒளி வடிவத்தில் ஃபர்ஸ்ட் அவதாரத்துக்கு வந்து இவர் வந்த பிற்பாடு தான் ரிஷி மகான் அப்படிங்கிற ரிஷி மகான் அப்படிங்கிற நிலையேவும் அந்த ஆத்மலிங்கத்துல அணுத்துகளாக இருந்து ஒளி வடிவத்தில் அவதாரத்துக்கு வந்த அந்த தவ வலிமைக்கு ரிஷி மகான்கிற நிலையேவும் பெயர் சூட்டப்பட்டுச்சு. அப்படி அவதாரத்துக்கு வந்தவர் தான் நந்தீஸ்வரர் ரிஷி மகான். சொல்லணும்னா ஆதிசிவனாருடைய மிக மிகவும் பிடிச்ச ஒரு தன்மையிலையும் அவருடைய அவதார நோக்கத்தை அமைச்சுக்கிட்டு அவருக்கு நிழல் போலவும் பல கற்பகோடி ஆண்டுகள் செயல்பட்டு வந்து வந்தார். பரம்பொருளே தூக்கி சுமக்கக்கூடிய வாகனமாகவும் வீற்றிருந்து செயல்பட்டு வந்தார். அப்பேற்பட்டால் மானிட சட்டையில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் சரி, சித்தாந்தத்தில் சார்ந்த சட்டத்தின் பிள்ளைகளுக்கும் சரி, எவ்வாறு அவருடைய அவதார நோக்கத்தின் மூலமாக சிறப்பு செய்தாருங்கிறத தான் நம்ம பார்க்க போறோம். ஆதிசிவனார் அமைப்பில் தோன்றிய காலத்தில் பொன்குருவும் ஆதிப்பண்டார ரிஷிமகானும் அவதாரம் பெற்ற பின்பு, பொன்குருன்னா பொட்டல்ஞானி ரிஷிமானும் ஆதிப்பண்டார ரிஷிமானும் அவதாரம் பெற்ற பின்பு முதலில் ரிஷிமகான் என்ற வடிவத்துல அவதாரத்துக்கு வந்தவர் யார் தான்? ஏற்கனவே சொன்ன மாதிரி நந்தீஸ்வர ரிஷிமகான் தான். ஆதிசிவனாரால் முதன் முதலில் ரிஷிமான் என்ற பட்டமும் வழங்கி அந்த நிலையில வந்தவர் யார் தான்? நந்தீஸ்வர ரிஷிமான் தான். ஆதியில் மானிட மக்களுக்கு சடைமுடியுடன் காட்சியளித்த வேளையில் ஆதி மக்கள் இந்த சித்தாந்தத்தை சிறப்பினையும் ஆதி மக்களுக்கு சித்தாந்தத்தின் சிறப்பினை புரிய வைத்து செஞ்சவர் தான் யார் தான்? நந்தீஸ்வர ரிஷிமான் தான். அதே நேரத்துல மாபெரும் பொக்கிஷத்தையும் பெற்று அப்பொக்கிஷத்தின் சிறப்பினை முறையான வழியில் சிறப்பு செய்தவர் யார் தான்? நந்தீஸ்வர ரிஷிமான் தான். ஆதிசிவனாற்றிருந்து மாபெரும் பொக்கிஷத்தை வாங்கினவர் தான் யார் தான்? நந்தீஸ்வர ரிஷிமான். என்ன பொக்கிஷத்தை வாங்கினாரா? பொன்னல்ல பொருளல்ல, குருநாருடைய திருவடிதான் நான் கண்ட பொக்கிஷம், நான் அடைஞ்ச பொக்கிஷம் அப்படிங்கிறதான் அவருடைய அவதார நோக்கமே. அவர் அடைஞ்ச பொக்கிஷம் எந்த என்னதானாமா?
என்ன சொல்றாங்க அதுல? ரிஷி மகான்கள் ஜீவசமாதியான கோயில் ஆனாலும் சரி, எந்த ஏனைய சிவன் கோவில் ஆனாலும் சரி, மற்ற ஏனைய குலதெய்வ வழிபாட்டின் முதல் நிலை ஆனாலும் சரி, ஆதிசிவனாரின் பெயரில் எங்கெங்கு சிவன் கோயில்கள் தோன்றினாலும் அங்கெல்லாம் தன்னுடைய நிலையான அமைப்பு இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி எல்லா சிவன் கோயில்லையுமே நந்தி இல்லாம நம்ம பார்க்கவே முடியாது. அந்த நிலையை வாங்கி குருநாதர் எங்கெங்கெல்லாம் இருக்கிறாரோ இருக்கிறாரோ ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு மாதிரி இருப்பார் ஆதிசிவனார். விண்ண கைலாயத்துல விண்ணுலகத்துல வந்து கனியாகவும் மண்ணுலகத்துல வந்து விண்ணுலகத்துல ஒளியாகவும் மண்ணுலகத்தில் கனியாகவும் இருக்கிறேன்னு ஒரு கவியில சொல்லியிருந்தாங்க. கைலாயத்தின் பிள்ளைகளுக்கும் சித்தானந்தத்தின் பிள்ளைகளுக்கும் ஆதி சிவனாராகவும், மானிடச்சட்ட பிள்ளைகளுக்கு ஒவ்வொரு இடத்திற்கு ஏத்தாப்புல ஒவ்வொரு நிலையில வந்து காட்சி கொடுக்குறாங்க. இங்க திருநெல்வேலியில நெல்லையப்பரா, இங்கிட்டு இங்கிட்டு சங்கரன் கோயில்ல சங்கரலிங்க பெருமானா, அந்த மாதிரி ஒவ்வொரு நிலையில ஒவ்வொரு கோயில்லையும் ஒவ்வொரு மாதிரியான காட்சி கொடுக்குறாங்க. சிதம்பரத்துல நடராஜரா, அந்த மாதிரி நிலையில காட்சி கொடுக்குறாங்க. எந்தெந்த வடிவத்தில் எந்தெந்த நோக்கத்தில் எந்தெந்த குல மக்களுக்கு எப்பேற்பட்ட சிறப்பு வடிவத்துல கா காட்சி கொடுத்து வீற்றிருந்தாலும் அங்க பூரா என்னுடைய நிலையும் அமைப்பும் இருக்கும் இருக்கணும் அப்படின்னு அதை வரமா அந்த பொக்கிஷமா வாங்கினது யார்கிட்ட தான் உண்டு? எந்த ரிஷிமாருக்கும் அந்த வல்லமும் கிடையாது. நந்தீஸ்வர ரிஷிமாருக்கு மட்டும்தான் உண்டு. உலகங்கள் படைக்கப்பட்ட பின்பு ஆதிசிவனாரை குலதெய்வமாக மானிட மக்கள் நினைக்க வேண்டும் என்பதற்காக அவதாரத்துக்கு வந்தவர் தான் யாரு? நந்தீஸ்வரர் ரிஷிமகான். சித்தாந்தத்தில் முதலில் தோன்றிய ரிஷிமகான் என்று பெயர் பெற்றவரும் இவர் தான். சித்தாந்தத்துல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆதிசிவனார் ஆத்மலிங்கத்துல அணுத்துகளா இருந்து வெடிச்சு சிதறி ஒளி வடிவத்துக்கு வந்த தவ வலிமையில அது ரிஷிமகான் என்று ஒரு வடிவம் கொடுக்கப்பட்டது முதல்ல யாருக்கு தான்? இவருக்கு தான், நந்தீஸ்வரர் ரிஷிமகானுக்கு தான். ஆதிசிவனார் உமையவளை வந்து ஐயனார் என்றும் அன்னபூரணி என்றும் பரிபூர்ண நிலையில் பெயருடன் சிறப்பாக விளையாடுறதுக்கு அன்பான ஒரு வேண்டுகோள் விடுத்து தியான பல தற்போடி ஆண்டுகாலம் தவம் இருந்து அந்த நிலையை பெற்றார். ஆதிசிவனார் தவ வலிமையில வந்து ஐயனாருங்கிற ஒரு நிலையும் உண்டு பண்ணி, அம்பாளினுடைய தவ வலிமையில அன்னபூரணிங்கிற ஒரு நிலையும் உண்டு பண்ணி, அந்த அந்த நிலை மூலம் மானிட சட்டையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து பரிபூர்ண நிலையில தெய்வீகத்தின் அறியாமையை போக்கி சிறப்பு பண்ணணுங்கிறதுக்காண்டி கூட்டு வந்தாங்க. அதுக்கேற்றாப்புல மலை அடிவாரத்துலதான் ஆதி மனிதன் அவதரித்தான் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். ஆதி மனிதன் தெய்வமா கும்பிட்டது இதான் ஜோதி வழிபாட்டை தான் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறேன். ஆதி மனிதனுக்கு தான் அனைத்து அருள் நிலையும் இருந்தது. பிரசன்ட் ஒளிவு காட்சி கவிங்கிற நிலை, அந்த நிலையத்தை இப்ப நம்ம பெற்றிருக்கிறோம். சித்தாந்தத்தின் படி சித்தாந்தத்தின் பிள்ளைகளா நம்மளுடைய வாழ்வியல் அமைச்சுக்கிட்டனாலன்னு சொல்லியிருக்கிறேன். அப்ப அந்த ஆதி மனிதனுக்கு தெய்வீகத்தை பத்தி கிளாஸ் எடுத்து தெய்வீகத்தினுடைய நோக்கத்தை பத்தியும் தெய்வீகத்தினுடைய சிறப்பை பத்தியும் தாத்பரியத்தை பத்தியும் சித்தாந்தத்தினுடைய மூல கருங்கிற என்ன என்ன நிலைங்கிறத எடுத்து சொல்லி வச்சு அவனை ஒரு புரிதலுக்கு தெய்வீக புரிதலுக்கு கொண்டு வந்தது யார் தானாமா? முதல்ல ரிஷிமகான அவதாரத்துக்கு வந்த நந்தீஸ்வரர் ரிஷிமகான் தான் ஆதி மனிதனையும் தெய்வீக வடிவமாக்கினவர்.
ஏன்னா அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஆதி மனிதனுக்கு இருக்கிற இடமே இருப்பிடம், சாப்பிட்றதே உணவா இருந்த காலத்துல அவன் ஒரு தெய்வீக வடிவமாக்கி கொண்டு வந்த மிக முக்கியமான பொறுப்பை வந்து கையாண்டவர் யார் தான்? நந்தீஸ்வரர் ரிஷி மகான் தான் அதை வந்து கையாண்டார். அதே நேரத்துல தெய்வீகத்தின் அறியாமையும் மாயையினுடைய அடக்குமுறையும் எந்த வடிவத்துல வந்தாலும் சரி, மானிட சட்டையில இருக்கிறவனுக்கும் சரி, ரிஷிமகான் பிள்ளையா இருக்கிறவனுக்கும் சரி, மாயையின் அடக்குமுறை எந்த வடிவத்துல வந்தாலும் சரி, மகான் பிள்ளைக்கு சோதனைங்கிற வடிவத்துல கழுத்துக்கே தூக்கு கயிறு வந்தாலும் சரி, அதை தவிடுபடியாக்கி அவனுக்கு நீட்டா என்ன ஏதுன்னு சிந்திக்க வச்சு இது குருநாதர் நமக்கு பக்குவப்படுத்துறதுக்காண்டி போட்ட சிறப்பு, அதுக்காண்டி உண்டான நிலை, நம்மளை மென்மேலும் மெருகூட்டுறதுக்காண்டி போட்ட நிலை அப்படின்னு புரிஞ்சு பக்குவமா அதற்கு அடுத்த நிலையில அதனுடைய வாழ்வியலை எடுத்துட்டு போகக்கூடிய வல்லம் எப்ப கிடைக்கும்னு சொன்னால், குலதெய்வ வழிபாடை யார் யார் ஸ்ட்ராங்கா பிடிச்சிருக்காங்களோ, எப்பேற்பட்ட நிலையில குலதெய்வ வழிபாடுன்னா குலதெய்வ வழிபாடு தான் ஃபர்ஸ்ட் நம்ம சட்டத்துல மெயின். ஃபர்ஸ்ட் குலதெய்வ வழிபாடு, பிள்ளையார் பூஜை, விரத காலம், மலை ஏறுறது, பூக்கைலாயத்துல இருப்பு, பொற்கைலாயத்துல இருப்பு, இது இருந்தாலே போதும், புறவாம நிலை தானா கிடைச்சிட்டு போகும். ஆரம்பம் எதுல இருந்து ஆரம்பிக்கிறாங்க? குலதெய்வ வழிபாட்டுல இருந்து ஆரம்பிக்கிறாங்க. அந்த குலதெய்வ வழிபாடு ஆரிஜின் தொடங்கின இடம் தான் பொதிகை மலை, சொரிமுத்தையனார் கோயில இருந்து தொடங்கினது. அங்கதான் ஆதிசிவனாருடைய முழு தவ வலிமையை வந்து அய்யனாருங்கிற வடிவத்துல கன்வெர்ட் பண்ணி அங்க வச்சிருக்கிறாங்க. அந்த நிலையில தான் நம்ம ஆனந்த கோயில இருந்து மாதம் மாதம் போய் பூஜை செஞ்சு வச்சு போயிட்டு இருக்கிறோம். நம்மளால அங்க போய் தினம் மாசத்துல ஒரு ட்ரிப்பு கட்டாயமா செய்ய முடியலன்னா கூட கோயிலின் சார்பில் போறவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு நித்திய கால ஒரு பொறுப்படுத்தி நீட்டா போறது உன்னோட வழிவகைகள் என்னவோ அது சட்டத்துல இருக்கக்கூடிய பிள்ளைகள் எல்லாரும் பார்க்கணும்.